அட, ஏன் இவ்வளவு கவலைப்படுற? நாம நம்ம நிலத்தை பத்தி ஏதாவது செய்யலாம்.
அம்மா கவலைப்படாதீங்க, அப்புறம் உங்க ஆரோக்கியமா நம்ம நிலம் மாதிரி கெட்டு போயிரும்.
இத பத்தி நம்ம தீவிரமா யோசனை பண்ணணும். நம்ம பயிர்கள் நல்லா வளருது இல்ல. கடன்ல பூச்சிக்கொல்லி வாங்கி பயன்படுத்தின பிறகும் விளைச்சல் குறைவா இருக்கு. நம்ம என்ன செய்ய போறோம்?
கவலைப்படுறதால எதுவுமே சரியாக போறதில்ல. எனக்கு தெரியுது, இது எவ்வளவு ஆபத்தான பிரச்சனைன்னு எனக்கு ஒண்ணும் புரியாம இல்ல.
நீங்க கடனை தீர்க்க என்ன திட்டம் வச்சிருக்கீங்க சொல்லுங்க பாப்போம்.
அப்பா அம்மா, உங்க ரெண்டு பேருக்குமே என்ன செய்யறதுன்னு தெரியலனா பஞ்சாயத்து தலைவி கிட்ட கேட்கலாமே.
இது ஒரு நல்ல யோசனைன்னு எனக்கு தோணுது. வணக்கம் அம்மா.
வணக்கம் அம்மா.
வாங்க, காலை வணக்கம். என்ன இவ்ளோ காலையில என்ன பார்க்க வந்திருக்கீங்க?
அம்மா, போன ரெண்டு மகசூல்லையும் எங்க பயிர் விளைச்சல் நல்லாவே இருக்கல. எங்களால அத சரியான விலைக்கு விற்கவும் முடியல.
சிறந்த பூச்சிக்கொல்லிகளை வாங்குறதுக்காக நாங்க கடன் கூட வாங்கணும். அதன் மூலமா நல்ல மகசூல் கிடைக்கும்னு நினைச்சோம். ஆனா இந்த வருஷமும் விளைச்சல் அவ்வளவா நல்லாவே இல்ல. இப்ப எங்களுக்கு எப்படி கடனை அடைக்கிறது, எப்படி குடும்பத்தை நடத்துறதுன்னு தெரியவே இல்லம்மா.
ம் பல விவசாயிகளும் என்கிட்ட இப்படிதான் சொல்றாங்க. அதனால நான் உள்ளூர் விவசாய மையத்துக்கிட்ட நமக்கு உதவி செய்ய கேட்டிருக்கேன். இதுக்கான காரணம் நமக்கு புரிய அவங்க நிபுணர்களை அனுப்புறாங்க. இதை எப்படி சரி செய்யலாம்னு அவங்க சொல்லுவாங்க. அதனால நீங்களும் நாளைக்கு நடக்க போற கூட்டத்துல கலந்துக்கங்களேன்.
இந்த integrated nutrition management அப்படிங்கிறது பயிர் உற்பத்திக்காக ரசாயன உரங்களோட, அதாவது கரிம உரம், பசுந்தாள் உரம் மற்றும் உயிர் உரம், இதர கரிம பொருட்களின் ஒருங்கிணைந்த பயன்பாடாகும்.
ஐயா, இப்ப நீங்க சொன்னதை இன்னொரு முறை கொஞ்சம் எளிமையா சொல்ல முடியுமா?
கண்டிப்பா. I N M இன் நோக்கம் விரும்பிய அளவு பயிர் உற்பத்தி திறனை நிலைநிறுத்த தாவர ஊட்டச்சத்துக்களை உகந்த அளவுல வைக்கிறது. தற்போது நீங்க பயன்படுத்துற பூச்சிக்கொல்லிகள் மண்ணுக்குள்ள கசிஞ்சு நிலத்தடி நீர், மேற்பரப்பு நீர் மற்றும் நீர்நிலைகளை மாசுபடுத்துது. தொடர்ந்து அதிக அளவுல ரசாயன உரங்களை பயன்படுத்துறது குறுகிய கால விளைச்சலை அதிகரிக்குது. ஆனா காலப்போக்குல உற்பத்தி திறன் நிலையற்றதா ஆகிடுது. ஆனா ஒண்ணு, அதிக விலை காரணமா கனிம உரங்கள் பல விவசாயிகளுக்கு ஏற்றதா இல்லைங்கிறது தெரிய வந்திருக்கு.
அப்ப நாங்க எப்படி மண்ணின் ஊட்டத்தை பாதுகாப்பது?
இந்த I N M இன் முக்கிய கூறுகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, கரிம மற்றும் கனிம உரங்களை விவேகமா பயன்படுத்துறது மண்ணின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கவும் உற்பத்தி திறனை அதிகரிக்கவும் அவசியம். பொருத்தமான ரசாயன உரங்கள் மற்றும் கரிம வளங்களை விவேகமான முறையில் பயன்படுத்துதல்.
பசுந்தாள் உரம், பயிர் வகைகள், மூடு பயிர்கள் போன்ற பயிர்களை பயிரிடுவதன் மூலம் மண் வளத்தை மேம்படுத்துதல். பயிர் மிச்சங்களை மறுசுழற்சி செய்து அதை மீண்டும் மண்ணில் சேர்ப்பது. அது மட்டும் இல்லாம எஃப்ஒய்எம், காம்போஸ்ட், மண்புழு உரம், பயோ காம்போஸ்ட், அழுத்திய ஈரமண் கட்டிகள் போன்ற கரிம உரங்களை பயன்படுத்துதல். இயற்கை வளங்களை பயன்படுத்துதல், உதாரணமாக ஜீவாமிர்த், அமிர்தபாணி போன்றவையாகும். நம் பண்ணை வளங்களான மாட்டின் சாணத்திலிருந்தும் அதன் சிறுநீரிலிருந்தும் நாம் இதை தயாரித்துக் கொள்ள இயலும். மேலும் பயிர் மிச்சங்களையும் பயன்படுத்தலாம். பனிப்பயிறு, சீனி அவரை, பச்சை பயிறு, கொள்ளு போன்ற மூடு பயிர்களை உங்கள் முதன்மை பயிர்களுடன் நடவு செய்வது மண்ணின் கட்டமைப்பை மேம்படுத்துவதோடு மண்ணை வளமாக வைக்கவும் உதவுது.
அப்ப நீங்க பசுவா உரத்துக்கு பயன்படுத்த போறீங்களா?
கண்டிப்பா இல்ல. நான் நம்ம பக்கத்து வீட்டுக்காரர் பசுவை எல்லாம் பயன்படுத்த நினைச்சேன்.
பச்சைத்துண்டு டாட் இன். இனி விரல் நுனியில் விவசாயம்.